புருஷஹ அப்படின்னு நாமம் ரொம்ப பிரசித்தமான நாமம். புறம் ஷரீரம் தஸ்மாத் சேதே இது புருஷஹ. எவன் ஒருவன் இந்த புற அப்படின்ற இதயத்து பக்கத்துல கூட ஒரு சின்ன ஒரு இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கானோ அவனுக்கு பேரு புருஷன் அப்படின்னு சொல்லி சொல்றார். புரா சனோதி இதி புருஷஹ அப்படின்னு அடுத்த அர்த்தம் சொல்றாரு. எவன் ஒருவன் தன்னிடம் தஞ்சம் அடைந்தவர்களுக்கு முழுமையான ஆனந்தத்தை வருஷிக்கிறானோ அவனுக்கு பேரு புருஷன், புருஷஹ அப்படின்னு சொல்றார். சரி, பகவான் மோட்சத்தை கொடுத்துட்டார், தஞ்சம் கொடுத்துட்டார், திருப்பி அனுப்ப மாட்டார். வச்சு டார்ச்சர் பண்ணா பகவான் கூட்டிட்டு போயிட்டார், அவர் உலகத்தை கூட்டிட்டு போயிட்டாரு, திருப்பி அனுப்ப மாட்டாரு, விடவும் மாட்டாரு. ஆனா புடிச்சு டார்ச்சர் பண்றாரு. யார் அங்க இருப்பாங்க? இங்க அடுத்து சொல்றாரு, அப்படிலாம் டார்ச்சர் எல்லாம் பண்ண மாட்டாரு. கூட்டிட்டு போய் என்ன பண்ணுவார் அவரு? இருக்கக்கூடிய ஆனந்தத்தை எல்லாம் கொட்டி கொடுப்பாராம். அதனால உங்க பேரு புருஷஹ அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஆத்மா ஆஹ் இந்த உடலை விட்டு அடுத்த உடல் போகுது இல்லையா? அப்படி போகும்போது ஏன் வருத்தப்படுது அப்படின்னு ஒரு கேள்வி வருது, விசாரம் வருது பகவத்கீதையில. வரும் பொழுது நம்ம சொல்றோம் பொதுவா, ஆஹ் பூக்கள் பேரே மறந்து போச்சு மறுபடியும். ஆஹ் என்னது? ரகுநாத். ரகுநாத்துக்கு அவங்க அப்பா சொல்றாரு, டேய் உனக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறேன்னா அந்த பழைய ட்ரெஸ் தூக்கி போட்டுறேன், அது வேணாம் கிழிஞ்சு போச்சுடா தூக்கி போட்டுறான்னு சொல்லி சொல்றேன். ஆஹ் நான் இதான் போட்டுப்பேன் அப்படின்றான். டேய் வேணாண்டா, இந்த புது ட்ரெஸ் போட்டுக்கோட, இந்த பழைய ட்ரெஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்றோம். அவன் புது ட்ரெஸ் போட்டுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்றான். என்ன காரணமா இருக்கும்? ஏன் புது ட்ரெஸ் போட்டுக்க மாட்டேன்னு அழுகுறான்? என்ன காரணமா இருக்கு ரகுநாத்? என்னது? பழைய ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கா? ஆஹ் பிடிச்சிருக்கு. கொஞ்சம் லாஜிக்கலா யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தர்கிட்ட புது ட்ரெஸ் கொடுக்குறோம், புது ட்ரெஸ் போட்டுக்க மாட்டேன்றான் அவன். என்ன காரணமா இருக்கும்? ஆஹ் ஏன்னா அவங்க அப்பா என்ன பண்ணாருன்னா, நேத்து தான் சாக்கு மூட்டையில அரிசி வந்துச்சு. சரி இவனுக்கு சாதா ட்ரெஸ் தைச்சு போட்டாதான் கிழிச்சிடுறான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, சாக்கு மூட்டையில ஒரு சட்டையை தைச்சு கொண்டு வந்து டிங்குன்னு காட்டாரு, புது ட்ரெஸ் போட்டுக்கோ அப்படின்றாரு. ஐயையோ இந்த ட்ரெஸ்ஸுக்கு நான் பழைய ட்ரெஸ்ஸே போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியே போயிடுவான் இல்லையா? அப்படிதான் இந்த ஆத்மா வந்து அடுத்த சரீரத்துக்கு ஏன் தெரியுமா போக மாட்டேங்குது? ஏன்னா அடுத்த சரீரம் இதை விட கண்டிப்பா நம்மளுக்கு மோசமா கிடைக்கும் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இந்த பிறவில பண்ண வேலை நிறைய, கொஞ்சம் நஞ்சமா எவ்வளவு பாவம் பண்ணிருக்கோம். ஸோ அடுத்த பிறவி இதை விட கண்டிப்பா மோசமா இருக்குன்னு தெரிஞ்சுதான் என்ன பண்ண மாட்டேங்கிறான், இந்த உடம்புல இருந்து நான் வெளில வரமாட்டேன்றான். ஸோ அப்படி பகவான் எங்கடையா நம்மளை கூட்டிட்டு போயிட்டு நல்லா வச்சு டார்ச்சர் பண்ண போறான்னா யார் அங்க போக போறாங்க? போகவே மாட்டான். அதனால இங்க விளக்கம் கொடுக்குறாரு, அப்படிலாம் டார்ச்சர் பண்ண மாட்டாரு. கூட்டிட்டு போனா என்ன பண்ணுவாரு, அங்க வச்சு நம்மள சந்தோஷமா வச்சுட்டு இருப்பாராம், ரொம்ப ஆனந்தமா வச்சுட்டு இருப்பாராம். அதனால அவருக்கு பேரு புருஷஹா அப்படின்னு சொல்றாரு. புரா ஆசீத் இதி அப்படி இன்னொரு அர்த்தம் சொல்றாரு. புரா ஆசீத், எல்லாருக்கும் முன்னாடி ஒருவன் தோன்றியவனா இருக்கனால அவருக்கு பேரு புருஷஹா அப்படின்னு சொல்றார்.
யஜுர்வேத பிராமணத்துல இந்த ஒரு சின்ன ஒரு கதை வருது. என்ன ஆகுதுன்னா, இந்த உலகமானது முழுக்க முழுக்க பிரளய பிரளய ஜலத்தினால நிரப்பப்பட்டிருக்கு. வெறும் தண்ணியா இருக்கு. அந்த தண்ணியில இருந்து ஒரு தாமரை மெதுவா மலர்ந்து வருது. அந்த தாமரை ஓபன் ஆகும்போது உள்ள என்ன ஆகுறாரு? பிரம்மதேவர் தோன்றுகிறார். பிரம்மதேவர் தோன்றின பின்னர் அவர் நினைச்சிட்டு இருக்காரு, நான் தான் ஸ்வயம்பூ, இந்த உலகத்துல முதல் முதல்ல படைக்கப்பட்ட ஜீவாத்மா நான் தான், நான் தான் பகவான், நான் தான் எல்லாரையும் படைக்கணும் அப்படின்ற அகங்காரத்துல இருந்தாராம். அப்படி இருக்கும்போது சின்ன ஆமை உன்னை வந்து அவர் முன்னாடி வந்து நிக்கிதான். சின்ன ஆமையை பாக்குறாரு. டேய் அம்பி, யாருடா நீ அப்படின்னு கேக்குறாராம். நான் தான் உன்னை படைச்சவன் அப்படின்னு சொல்லி சொல்லுதான். அடே எனக்கு நாலு தலை இருக்குடா, நான் இவ்வளோ பெரிய ஆளா இருக்கேன், நீ ஒரு சின்ன ஆமையா இருந்துகிட்டு நீ என்ன படைச்சியாடா அப்படின்னு கேக்குறாரு. ஓஹோ அப்படியா, நீ பயந்துடுவ, என்னுடைய உண்மையான ஒரு சொரூபத்தை பார்த்தா நீ பயந்துடுவன் தான் என்ன பண்ண, நான் சின்ன ஆம ரூபத்துல வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் உண்மையான சொரூபத்தை காட்டேன் அப்படின்னு கேக்குறாரு. பகவான் என்ன பண்றாரு, அப்பதான் தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டுறாரா. சஹஸ்ர சீருஷா புருஷா சஹஸ்ராட்ச சஹஸ்ரபாத் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வரூபத்தை காட்ட உடனே பிரம்மதேவன் கீழே இறங்கி நமஸ்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாராம். பகவான் நீதான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாராம். ஸோ இப்படியாக பகவான் எப்படிப்பட்டவரா இருக்கார், எல்லாருக்கும் முன்னாடி தோன்றியவரா இருக்கார். அதனால அவருக்கு பேர் என்ன சொல்றாங்க, புருஷஹ அப்படின்ற சப்தம் சொல்லுது. அதே போல இன்னொரு அர்த்தம் கொடுக்கிறாரு, பூரயதி இது புருஷஹ, பூர்ணமாக்குவாரா. நம்ம வாழ்க்கைய பூர்ணமாக்குறதுனால அவருக்கு பேரு புருஷன் அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவத்கீதையில ஆரம்பத்துல பார்த்தோம் அப்படின்னா துரியோதனன் என்ன பண்றான், சைன்யத்தை பாக்குறான், பாண்டவருடைய சைன்யத்தை பாக்குறான். திருஷ்டுவாத் பாண்டவானீகம் வியூடம் துரியோதனஸ்ததா ஆச்சாரியம் உபசங்கம்ய ராஜா வச்சனம் அப்ரவீத். அப்புறம் பஷ்யைதாம் பாண்டு புத்திராணாம் ஆச்சாரிய மகதீம் சமும் வியூடாம் துருபத புத்திரேன தவ சிஷ்யேன தீமத. அப்புறம் அவ்வளவுதான் நமக்கு தெரியும் இல்லையா? ஓகே. ஸோ அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இங்க துரியோதனன் வந்து சொல்றான், அங்க பார்க்கும்போது சைன்யம் எப்படி இருக்கு, அவங்களுடைய சைன்யம் அப்படிங்கிறது அபர்யாய அபர்யாப்தம் தஸ் தத் தத் அஸ்மாக்கம் பலம் பீமாபிரக்ஷிதம் பர்யாப்தம் தம் இதமே தேஷாம் பலம் பீஷ்மாபிரக்ஷிதம் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்றா, நம்ம சைன்யம் இருக்கு இல்லையா, பீஷ்மரால பாதுகாக்கப்பட்ட சைன்யம் ஒன்னும் பெருசா தெரியல சார், அங்க நிறுத்திருக்கான் பாரு பீமனால பாதுகாக்கப்பட்ட சைன்யம், அது எப்படி தெரியுமா இருக்கு, ஃபுல்லா இருக்கு அப்படின்றான். திரும்பி பாக்குறாரு, டேய் நம்ம கிட்ட தாண்டா பதினோரு லட்சம் பேர் இருக்காங்க, அங்க வெறும் ஏழு லட்சம் தாண்டா இருக்காங்க, எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே, அவங்க கிட்ட தான் நிறைய இருக்க மாதிரி இருக்கு, நம்ம கிட்ட கம்மியா இருக்க மாதிரி தான் தெரியுது.
வயிறு நிறைய மாதிரி, வயிறு நிறைஞ்சாலும் கண்ணு நிறையா சொல்லுவாங்கல்ல, அது போல ஒரு சிலருக்கு வயிறு நிறைஞ்சு போயிடும், ஆனா கண்ணு மட்டும் நிறையவே நிறையாது. ஆல்ரெடி இருபது லட்டு சாப்பிட்டுட்டான், இன்னும் லட்டு அங்க ஐம்பது லட்டு இருக்கு. இவனுக்கு பத்தே பத்தாது, ஐயோ இன்னும் ஐம்பது லட்டு இருக்கே, இன்னும் ஐம்பது லட்டு இருக்கு, இருபது லட்டு சாப்பிட்டே இல்ல போதும்டானா விட மாட்டான், இன்னும் ஐம்பது லட்டு இருக்கே, இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்ட்டு அவனுக்கு ஒரே ஆதங்கம். அப்படிதான் துரியோதனன். அவனுக்கு அண்ணன் தம்பிங்க நூறு பேரு, அவனுக்கு ஹஸ்தினாபுரம் அப்படின்ற பெரிய ராஜ்யம் இருக்கு, எல்லாம் இருக்குல்ல, போதும் தானே. அவனுக்கு அது போதல. இந்திரபிரஸ்தம் அவன்கிட்ட ஏன் இருக்கு, அதுவும் என்கிட்ட வேணும், எல்லாம் எனக்கு வேணும், எல்லாமே எனக்கு தான் வேணும். இந்த பேராசையில தான் அழிஞ்சே போயிட்டான் இல்லையா? நமக்கு இருக்கிறது தேவையானது இருக்கா, அது போதும். எப்ப நம்ம நிறைய வேணும் வேணும்னு நினைக்கிறோமோ அழிஞ்சே போயிடும். ஸோ அங்க என்ன பண்றான் அவன் சொல்றான், நம்ம சைடு ஃபுல்லா இருக்க மாதிரி தெரியல, அவங்க சைடு எப்படி இருக்கு, ஃபுல்லா இருக்கே அப்படின்னு கேட்கறான். கேட்டதற்கு ஆச்சாரியர்கள் சொல்றாங்க, அங்க ஏன் தெரியுமா ஃபுல்லா இருக்கு, ஏன்னா அங்க ஃபுல்லான நபர் ஒருத்தர் இருக்கார். யாரு? கிருஷ்ணர் இருக்கார். ஓம் பூர்ண மத பூர்ணம் இதம் பூர்ணாத் பூர்ண முதச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. கிருஷ்ணர் இருந்துட்டார் அப்படின்னா அந்த இடம் பூர்ணம் ஆயிடுமா. கிருஷ்ணர் இல்லைன்னா அந்த இடம் எப்படி இருக்கும், எல்லாம் இருந்தும் சூன்யமா இருக்குமா. சோ அப்படி பகவான் பூர்ணனா இருக்காராம். அங்க நம்ம பாக்குறோம் ராமாயணத்துலயும் அப்படிதான். ராம லக்ஷ்மணர் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, ஜனக மகாராஜனுடைய மிதிலால நடந்து வராங்க. ரெண்டு பேரும் ரொம்ப கம்பீரமா தோல்ல வில்லம்ப மாட்டி நடந்து வராங்களாம். ஜனக மகாராஜன் பாக்குறான். பார்த்துட்டு வசிஷ்டரு சாரி விஸ்வாமித்திரரு, எனக்கு இப்பதான் புரியுது எங்க முன்னோர்கள் ஏன் வந்து இவ்வளோ பெரிய வீதியை கட்டி வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் நினைச்சிட்டு இருந்தேன் இவ்வளோ பெரிய வீதி ஏன்டா கட்டி வச்சாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப இந்த ராம லக்ஷ்மணர்கள் வரும்போது வீதி எப்படி போயிடுச்சான், நிறைஞ்சு இருக்கான். எப்படி ஒரு சூரியன் வந்தா மொத்த வானம் என்ன ஆயிடுதும், பிரகாசமாயிடுமோ. ஒரு சூரியன் போதும், மொத்த வானத்தை என்ன பண்ணிடும், பிரகாசப்படுத்திடும். அது போல பகவான் வந்த உடனே என்ன ஆயிடுச்சா, மொத்த மிதிலாபுரியும் நிறைஞ்சு போயிடுச்சான். ஏன்பா பெரிய சைன்யம் ஏதாவது வருதா? இல்ல சார், ரெண்டே பேர் தான் வந்தாங்க. ரெண்டு பேர் வந்தது எப்படி இருக்கு அந்த சைன், அந்த அந்த ஊரு ஃபுல்லாவே நிறைஞ்சு பிரகாசமா தெரியுதான். ஏன்னா பகவான் அப்படிப்பட்ட பூரணா இருக்காராம். பகவான் முன்னாடி யாருனாலும் என்ன ஆயிரும், எல்லாரும் அபூர்ணமாயிருவாங்க. பகவான் ஒருத்தர் தான் பூர்ணமானவரா இருக்கார். ஒருத்தரே போதும் எல்லாத்தையும் நிறைய வைக்கிறது. அதே போல நரகாசுரன் என்ன பண்றான், போய் எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் வச்சிருக்கான். பதினாறாயிரத்தி நூறு பெண்களை என்ன பண்றான், தூக்கிட்டு போய் வச்சிருக்கான் இளவரசிகளை. கிருஷ்ணர் போய் நிக்கிறாரா, நின்ன உடனே எல்லாருக்கும் ஆசை. என்ன ஆசை? கிருஷ்ணா நீ தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதுல ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது பிடிக்காம இருக்கும்ல, எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல சொல்ல தேவையில்லை. நம்மள என்ன பண்ணுவோம், ஒருத்தர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவார். வேற நம்ம என்ன பண்ணுவோம், வீம்புக்கு ஏஹ அதெல்லாம் நல்லா இல்லை, நல்லா தான் இருக்கும். நம்ம என்ன சொல்லுவோம், அவனை போட்டிக்காக அதெல்லாம் நல்லா இல்லை சும்மா நீ சொல்ற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அங்க இருக்கக்கூடிய பதினாறாயிரத்தி நூறு பேரும் ஒரே மாதிரி எனக்கு கிருஷ்ணர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம்.
கிருஷ்ணர் சரி யோசிச்சுட்டு சொல்றேன், வீட்டுல போய் என்கிட்ட ஆல்ரெடி எட்டு ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு சொல்றேன், அதெல்லாம் ஒன்றும் சொல்லவில்லை, ஓகே சொல்லிட்டாரு. பதினாறாயிரத்தி நூறு மட்டும் கிடையாது, பதினாறு லட்சத்தி நூறு வந்தாலும் ஓகே, பதினாறு கோடி பேர் வந்தாலும் ஓகே, உலகமே வந்தாலும் ஓகே பகவானுக்கு. ஏன்னா அவர் பூர்ணமானவர், அவர் எல்லாத்தையும் ஏத்துக்க முடியும். ஸோ பகவானுக்கு முன்னாடி எல்லாருமே ஆஹ் பூர்ணமற்றவர்கள் தான். அப்படிப்பட்ட பூர்ணத்துவம் இருக்கிறனால அவருக்கு பேர் என்ன சொல்றாங்க, புருஷஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா ஆதி மூலம் அப்படின்ற வார்த்தையினால என்ன பண்ணலாம், பூர்ணஹ புருஷஹ அப்படின்ற வார்த்தை சொல்லலாம். புரு பகுஷனோதி பூர்ணஹ அப்படின்னு சொல்லி சொல்றோம். ரசோ வைசஹ ரசம் ஹி ஏவா லப்த்வா ஆனந்தி பவதி உபனிஷத் சொல்லுது. இந்த உலகத்துல நம்ம எந்த ரசத்தை தேடி ஓடிட்டு இருக்கோமோ, ரசம்னா இங்க மிளகு ரசம் கிடையாது இல்லையா, ரசம் அப்படிங்கிறது ஆனந்தம். மனுஷங்க எல்லாருக்கும் ஆனந்தம் தேவைப்படுது. எப்படி ஆனந்தத்தை தேடுறாங்க மனுஷர்கள்? உறவு முறையில ஆனந்தத்தை தேடுறாங்க. ரொம்ப இன்னைக்கு தாழ்ந்த உறவு முறையில தான் இன்னைக்கு நம்ம ஆனந்தம் தேடிட்டு இருக்கோம். எந்த உறவு முறை? நமக்கும் செல்போனுக்கும் இருக்கக்கூடிய உறவு முறை. இது இந்த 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 உறவு முறை அப்படிங்கிறது ஒழிக்க நாம் இங்கு ஒழியாதுன்னு சொல்லி சொல்ற மாதிரி பிரிச்சு வச்சாலும் என்ன ஆக மாட்டேங்குது, பிரிக்க முடியாம போயிடுது. மறுபடியும் மறுபடியும் கையில வந்து டபக்குன்னு ஒட்டிக்குது, இந்த கையில இருந்து இந்த கையில டபக்குன்னு ஒட்டிக்குது, இந்த கையில இருந்து இந்த கையில டபக்குன்னு ஒட்டிக்குது இல்லையா? என்ன பண்றோம் எப்பயுமே உடனே போனை பாக்குறேன், என்ன போன் மாடல் வச்சிருக்காங்க, ஏண்டா இவன் நேரம் கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கேன், எந்த புக்கை ரெஃபர் பண்ணன்னு பாக்கல, என்ன மாடல்னு மட்டும் பாக்குறேன். இதுதான் ரசம் அப்படின்னு சொல்லி சொல்றது இல்லையா? இந்த ரசம் தான் எல்லாருக்கும் தேவைப்படுது இன்னைக்கு. எல்லாருக்கும் இன்னைக்கு இந்த பொருட்கள் மேலதான் ரசம் இருக்கு. நல்ல காரு, நல்ல வீடு, நல்ல பொருட்கள், பொருட்கள் மேல நம்ம சந்தோஷம் அடைய முயற்சி பண்றோம். பொருள் நம்மளுக்கு என்ன சந்தோஷம் கொடுக்கும்? ஃபர்ஸ்டா இந்த போனை கடிச்சு கடிச்சு சாப்பிட முடியுமா? சாப்பிடலாம் முடியாது இல்லையா? ஒன்றும் ஆகாது. ஸோ பொருள்ல சந்தோஷம் கிடையாது. ஆனா இந்த உலகத்துல மக்கள் என்ன பண்றாங்க, பொருட்கள்ல சந்தோஷம் அடைய முயற்சி பண்றாங்க. வீடு கட்டிட்டு அந்த வீட்டுல சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா செங்கலையை கடிச்சு கடிச்சு நோண்டி நோண்டி சாப்பிட்டுட்டு இருக்க முடியும்? ஆஹ் செய்ய முடியாது. ஸோ பொருட்கள்ல சந்தோஷம் கிடைக்காது. ஆனா மனுஷன் என்ன பண்றான், இன்னைக்கு இந்த தாழ்ந்த சந்தோஷத்தை தான் ஓடிட்டு இருக்கான். இன்னும் கொஞ்சம் உயர்ந்த சந்தோஷங்கள்லாம் இருக்கு இல்லையா? இது சாந்த ரசம்னு சொல்லி சொல்றோம். ரொம்ப தாழ்ந்த ரசம், பொருட்கள் மேல பொருட்களால கிடைக்கக்கூடிய சந்தோஷம், தாழ்ந்த ரசம். இது கொஞ்சம் அடுத்து என்ன பண்றாங்க, நாய்க்குட்டியை வச்சுக்கிறாங்க. நாய்க்குட்டியோ பூனைக்குட்டியோ கிளிக்குட்டியோ என்ன பண்றாங்க, பக்கத்துல வச்சுக்கிட்டு அதை கொஞ்சிட்டே இருக்கிறது. ஏன்னா யாரும் கொஞ்சத்துக்கு ஆள் கிடையாது. அதனால என்ன பண்றாங்க, நாயை நாயை வளர்த்துட்டு இருக்காங்க இல்லையா? அப்படி என்ன பண்றாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் சாந்த ரசம் சொல்லி சொல்றோம், ரொம்ப தாழ்ந்த ரசம். இதுக்கு மேல கொஞ்சம் போனோம் அப்படின்னா தாசிய ரசம் இல்லையா? தன்னுடைய முதலாளிக்கு சேவை பண்ணிட்டு அதனால என்ன பண்றாங்க, சந்தோஷம் அடைய முயற்சி பண்றாங்க. எங்க அண்ணனுக்கு ஜெய் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணனுக்கு ஏய் அண்ணனுக்கு கொடை போடுறா, அண்ணன் டேய் போடுறா போடுறா, எதுக்கு அண்ணன் ஏதோ கொஞ்சம் அவளுக்கு காசு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ இப்படி தாழ்ந்த அடுத்த ரசத்துல போய் என்ன பண்றாங்க, அவங்க விழுந்துடுறாங்க. அதுக்கு மேல போனா அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், டேய் வாடா மச்சி நீ தான் ஃப்ரெண்ட்ரா, என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ரா நீ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்ல சந்தோஷம் அடைய முயற்சி பண்றாங்க. அதுக்கு மேல பெற்றோர்கள், அதுக்கு மேல காதலன் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி அப்படின்னு சொல்லி பாக்குறோம். ஸோ இப்படியாக இந்த உலகத்துல நம்ம என்ன பண்றோம், உறவு முறையிலிருந்து ரசத்தை அனுபவிக்க முயற்சி பண்றோம், சந்தோஷத்தை அனுபவிக்க முயற்சி பண்றோம். ஆனா இந்த உலகத்துல நமக்கு எந்த உறவு முறையும் என்ன கொடுக்கறது கிடையாது, சந்தோஷத்தை கொடுக்கறது கிடையாது. மாறாக எதை தான் கொடுக்குது, துக்கத்தை மட்டும் தான் கொடுக்குது. எந்த உறவு முறையும் நம்மளுக்கு சந்தோஷம் கொடுக்கறது கிடையாது. மாறாக நமக்கு மேலும் மேலும் பிரச்சனை தான் கொடுக்குது. ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, இப்ப பிரபு வந்து சரி நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வந்து கம்முன்னு வந்துடுறேன் சொல்லிட்டு வந்துட்டார். ஒன்றும் பிரச்சனை இல்லாம சண்டை போயிட்டு இருக்கு. திடீர்னுட்டு யாராவது வந்து நிப்பாங்க, நான் நானும் சொந்தக்காரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. சொந்தக்காரன் வந்தா என்ன பண்ணும்? அவங்க காது குத்துக்கு போகணும், அவங்க மொட்டை அடிக்கிறதுக்கு போகணும், வளைகாப்புக்கு போகணும், யாராவது இறந்து போட்டா போகணும், இங்க அங்க போயிட்டே இருக்கணும், சும்மா விட மாட்டாங்க. ஸோ இப்படி நம்மளை என்ன பண்ண, நம்ம டைம் எல்லாத்தையும் ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துடுவாங்க. ஸோ இங்க அதான் சொல்றாரு, நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு உறவு அவர் தான். அந்த உறவை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அவன் உயர்ந்த ஆனந்தத்தை அடைகிறான். ரசோ வைசகா ரசம் ஹி ஏவா லப்த்வா ஆனந்தி பவதி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்படிப்பட்டவன் தான் புருஷஹ அப்படின்னு சப்தத்தினால சொல்றார். பதினஞ்சு.